தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட பிரசன்னாவை நேரலையில் கதறவிட்ட சீமான் தம்பி எனும் தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நேற்றைய தினம் புதிய தலைமுறையில் ஒரு விவாதம் நடந்திருந்தது. இந்த வட்டமேசை விவாதத்தில் திராவிட அரசியல் என்பது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் அதில் நடந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா திமுக, நாம் தமிழர், புதிதாக கட்சி தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகம், பாஜக, அதிமுக, அப்புறம் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு அனைவருமே வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் திமுகவை சார்ந்து அங்கே திராவிட பிரசன்னா அவர் அங்கே எல்லா இடத்துலையும் அவருடைய பேர் தமிழன் பிரசன்னான்னு தான் பதிவு பண்ணுறாரு. ஆனாலும் திராவிட பிரசன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை வந்து அந்த இடத்துல அவர்களை வந்து பேச விடாத அளவுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு பல கேள்விகளை முன் வச்சாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் வந்து தமிழர்னு அடையாளம் கண்டுபிடிப்பீங்க, நாங்கள் எல்லாரையுமே தமிழர்கள் அப்படின்னு பார்க்குறோம், அதுவும் எங்கள் மொழி பேசக்கூடிய அனைவரையும் நாங்கள் தமிழராக நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனிதர்களாக பார்க்கிறோம், சமதர்மத்தை பார்க்குறோம், இதுதான் திராவிட அரசியல், ஆனால் அது தமிழ் தேசியத்தில் கிடையாதுன்னு சொன்ன உடனே அதற்கு பதில் சொல்லும் விதமாக நம்ம அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுத்தாரு. நிறைய போட்டு அப்படி இப்படின்லாம் அடுக்கலை, நேரடியாக அதற்கான பதில். முதல்ல நாங்கள் யாரை எப்படி பார்க்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கும். நீங்கள் அனைவருமே வந்து தமிழர்கள் அப்படின்னு அவங்கள மொழி சார்ந்து ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா நான் நேரடியாகவே சொல்கிறேன், எச் ராஜா அவர்களை தமிழராக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாரு. இன்னும் மோடி கூட தமிழில் பேச முயற்சிக்கிறார், தமிழும் பேசுகிறார் அப்பப்போ, அவரையும் நீங்கள் தமிழராகவே ஏற்றுக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். ஒருவேளை நீங்கள் வந்து நாங்கள் ஏதோ டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம்னு சொல்லி எப்போவுமே கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அந்த விஷயத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை வந்து மலையாளின்னு சொல்லிட்டு எந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சாரோ அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். பெரியார் அவர்கள் வந்து காமராஜர் அவர்கள் பச்சை தமிழன் காமராஜர் தான் இந்த மண்ணை ஆளணும்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவர் எங்கே போய் டெஸ்ட் எடுத்தார்னு சொல்லி கேளுங்க. அதன் பிறகு நாங்கள் பதில் சொல்கிறோம், இது அவங்க தான் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும். அதுக்கும் மேலே இப்போ வரைக்கும் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது இவர்கள் ஆரியர்கள் நாம் திராவிடர்கள்ங்கிறீங்களே, இந்த திராவிடங்கிறது எங்கேருந்து டெஸ்ட் எடுத்தீங்க, ஆரியங்கிறது எங்கேருந்து டெஸ்ட் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கொளீர்னு ஒரு அடி அடித்தாப்புல. அதன் பிறகு வாயே திறக்காமல் அடங்கி போய் உக்காந்துருந்தார் திராவிட பிரசன்னா அவர்கள். இந்த காணொலியை நம்ம இப்போ இந்த வீடியோவோட லிங்கோட இணைச்சி விட முடியாது. நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய What's app குழுவில் அதை பகிர்ந்திருக்கேன். அந்த குழுவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நாம் தமிழர் கட்சி சம்பந்தமான பல செய்திகள் உடனடியாக அந்த இடத்துல பதிவேற்றப்படும். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.